யாதனா சரீரம் பூதனா சரீரம் என்று பேர். சொர்க்கத்தை அனுபவிப்புக்கு லேசான உடம்பு, நரக துன்பத்தை அனுபவிப்புக்கு கடினமான உடம்பு கொடுப்பாருங்க. இந்த ரெ-, ஏன் அப்பதான் செக்கில் போட்டு ஆட்ட முடியும். இதெல்லாம் சும்மா ந-, நாம நினைச்சா கதைன்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா கதையை நினைச்சு போயிடலாம். ஆனா சொல்லி இருப்பவர் உமாபதி சிவம். இந்த செக்கில போட்டு ஆட்டுவதைத்தான் தில்லை பதிகத்துல சுந்தரமூர்த்தி சாமி பண்ணாங்க. தடுத்தாடும் தருமா தமசெக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வார்னார். மடித்தாடும் அடிமைக்கண் அன்றியே. அந்த பாட்டுல தடுத்தாட்டி தருமனா தமசெக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வான் என்ற ஒரு உண்மையை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரத்துல பதிவு செய்திருக்கிறார். அப்படியே ஞானசம்பந்தத்துல வந்தீங்கன்னா நரகம் ஏழ் புக நாடினர் ஆயினும் ஆயின் வாயின் உருத்திரர். எங்க வாயில நீ அந்த அஞ்சு எழுத்த சொன்னீன்னா